மாப்பிள, என்ன மாப்பிள? அப்புறம் மாத்தாலும் அங்கே ஓடணும். பாருல பிள்ளையா இருக்கு. அடிச்சு தொங்க விட்டுருவேன், சிவரில் தொங்க விட்டுருவேன். பார்க்குறீங்களா? நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். நலமா இருக்க வேணும். இன்றைக்கு நான் வந்திருக்கிற இடம் மான் மட்டும் நிற்கிற ஒரு இடம். அந்த ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இதுக்குள்ள மான் மட்டும்தான் நிற்கிது. இதுதான் இந்த இடத்தோட பேர் வந்து ல வேலே தே தாம். மான் மட்டும் இங்கே இதுக்குள்ளே போகணும். நீங்கள் வந்து உள்ளுக்கு ட்ரெயின் நிற்கிது. ட்ரெயினில் ஏற்றி கொண்டா உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுவினம். அப்படி இல்லை நீங்கள் நடந்து போய் பார்க்கலாம். எப்படி மான் பிள்ளைகள் நிற்கணும் என்று சொல்லி பயம் இல்லாமல் ரோட்டில் நிற்கணும். நாங்கள் தடவலாம், சாப்பாடு கொடுக்கலாம். இந்த ஆக்கள் வந்து வந்து அவன் நல்லா பழகிட்டினோம். அப்போ நடுவில் நிற்கணும். ஆக்கள் வரைக்க சாப்பாடு தெரிவினோம். பாருங்களேன், பார்வையை மாக்களே, நாலு பேர் அருமையாக இருக்கிறோம். எடுங்க எடுங்க, இது மனம் சரி இல்லையா? ம் பிடிக்கலையா? சாப்பாடு தருவேன். ம் ஆவா. ம் ம் தடவை விட்றா இருக்கா? ம் ம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ம் வாங்க வாங்க. ம் கடிச்சு வைக்கிறேன் இல்லையா? ம் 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 நீ இடிக்கிற இல்லை, இடிக்கிற இல்லை, நோ நோ இடிக்கிற இல்லை. இந்த ப பகு என்ன தீனி பண்ணாங்களா? இந்தா உனக்கு, வேணாம். இந்தா உனக்கு, இந்தா உனக்கு. ம் சரியா. இடிச்சேன்னா நான் பொத்தண்டு விழுந்து போவேன்னு வச்சுக்கொள்ளும்.
ம் சரியா. ம் ம் சரி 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 சரி. எல்லாம் செல்லங்கள் வாங்கலாம். நுப்பியை விட்டவோம் விட்ட போமா எல்லாருமா? ஆ விட்ட போமா? ம் நீ எந்த சாப்பாடு தரேன் வா, இங்கே வா. இப்போ பெருமா இல்லை நீ இந்த இவன் தான் வரேன், உனக்கு சாப்பாடு இல்லை போ. சரி இந்த அப்படி நீங்கள் இப்படி எல்லாரும் இப்படி எங்க சாப்பிடுங்க, கடிக்காதேங்க. தெரியுதான்ற தெரியாது, ஆனால் கீழே கண்ண பேர் நிற்கணும். வா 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 ஏன்னா வா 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 போம்பா போம்பா வா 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 வா.
Tu vas juste le fausser, tu fais doucement.
Oui.
Viens,
Tu vas pas manger tout seul, tout.
Tu veux venir? Tu vas aller les voir?
D'accord?
Tu vas pas manger tout.
Là-haut, j'ai pas le droit.
On va s'installer, maman, elle va faire une photo.
Mais j'essaye.
Viens.
Comment on fait avec ça?
Toi, tu manges trop, toi.
Euh, bah, t'as eu l'allumé déjà?
Bah, je sais pas. Bah, il est sur on.
Donc le bouton avec le bouton au niveau du pouce.
Ah bah j'ai réussi, mais j'ai rien.
Toi, tu manges trop, là. Allez.
Non, viens, viens.
Là.
வா. வேண்டாம். ஆ தின்றதுக்கு மட்டும்தான், தடவை விட மாட்டேன். வா, ஒருக்கா தடவுறன் வா. உன்னுடைய பெண்மைக்கு என்னால் எந்த களங்கமும் வராது. வா பிள்ளை வா, ஒருக்கா தடவை விடு வா. சாப்பிட்றதுக்கு வாரா இல்ல, ஓடியா. வா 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 அபா பா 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 ஆ பா பா பு பு ப ப ப ஆ பு ப ப ப ப அப ப ப ப பு பு ப ப ஆ சா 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 சரி மாத்தமா. ஏ ஏ இந்தா சரி இந்தா நீ கோவத்தில் அடிச்சு குடிச்சு விட்டாள். மாறுங்க. ஓம் சிவாய. இதோட முழு விவரமும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா raveen trip dot com என்ற இணையதளத்தில் உங்களுக்கு முழு தகவலும் இருக்குது. மறந்துடாமல் உங்களோட நண்பரோட ஷேர் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
இந்த பாலன்றது செம்மையா இருக்கு.